அந்த கோழி குஞ்சு பொரிச்சுன்னு சொல்லி அதை நம்ம வந்து மேய்ச்சலுக்கு போட போகிறோம். That means ப்ரூடிங்கில் போட போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ மொத்தம் எத்தனை இருக்குது என்னங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு 3, 6, 9, 11, 11, 14, 14, 15, 15, 15, 17, 17, 20. மொத்தம் 20 குஞ்சுகள் இருக்குது. இப்போ கோழி உள்ளே விட்டுறலாம். ஸோ 20 குஞ்சுகள் இருக்குது. இன்னும் வந்து அப்படியே ஒரு 10-15 குஞ்சு கிட்ட பொரிக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி ஒரு 8 குஞ்சு இன்னொரு கோழியில் இருக்குது. இப்போ 28, இன்னும் ஒரு 5 குஞ்சு பொரிக்கும். ஒரு 33 குஞ்சு வந்து நமக்கு வந்து விற்பனைக்கு இருக்குது. இந்த தடவை ஒரு என்ன ஒரு சூப்பரான விஷயம் அப்படின்னா, அப்படி மொத்தமாக இந்த 33 குஞ்சு எத்தனை குஞ்சு பொரிக்குதோ அத்தனையும் எடுக்கிறவங்களுக்கு இந்த தாய்க்கோழியோட சேர்த்து கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். இதுவரை நம்ம தாய்க்கோழியோட சீக்கிரம் கொடுக்க மாட்டோம். இந்த தடவை கொஞ்சம் கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ வேணுன்றவங்க யார் ஃபஸ்ட்டு புக் பண்ணாலும் அவங்களுக்கு கொடுத்துடலான்னு பிளான் பண்ணுறோம். ஸோ இந்த 33 எத்தனை குஞ்சு இருக்குது அந்த 33 குஞ்சு ப்ளஸ் இந்த தாய்க்கோழி மொத்தமாக செட்டாக வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாமே அருமையான குஞ்சு தான். கோழி நல்ல சிறுவையான கோழி தான். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மளுடைய லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம், குறிஞ்சிப்பாடி வட்டம், ராஜாகுப்பம் கிராமம், குறிஞ்சிப்பாடி தாலுக்கா ஆஃபீஸுக்கு நியர் பில்டிங் நம்மளுடைய ஃபார்ம் இருக்குது. வேணுன்றவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர் 9655744384. ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.